வணிகர் சங்க பேரமைப்பின் ஒத்தக்கால் மண்டபம் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக குடும்ப விழா நடைபெற்றது. கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு ஏழூர் பிரிவு தனியார் திருமண மண்டபத்தில் வணிகர் சங்க பேரமைப்பின் ஒத்தக்கால் மண்டபம் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக குடும்ப விழா கௌரவ தலைவர் பொன் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார். குடும்ப விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கோவை மண்டல தலைவர் டி ஆர் சந்திரசேகரன், கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் தாமோதரன், கோவை மாவட்ட தலைவர் இருதயராஜா, மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் கணேசன், பொருளாளர் வகாப், ஒத்தக்கால் மண்டபம் பேரூராட்சி தலைவர் பிரியதர்ஷினி ராஜசேகர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு தலைவர் ராஜஜெயம், செயலாளர் குணசேகர பாண்டியன், பொருளாளர் Ponraj, A S M T real estate boss Vetri ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை விருந்து உபசரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி குறித்து மாநில தலைவர் விக்ரமராஜா கூறுகையில், gst வரி குறைப்பு மிகவும் வரவேற்கத்தக்கது. அனைத்து பொருட்களுக்கும் விலை குறைவு ஏற்பட்டுள்ளது என்றார். மேலும் மதுக்கரை ரயில்வே மேம்பாலத்தின் பணிகளை விரைவில் முடிக்க வேண்டும். அவ்வழியாக செல்லும் கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் மிகவும் பாதிப்படைந்து வருகின்றனர். மேலும் வணிகர்களும் மிகவும் பாதிப்படைந்து வருகின்றனர். எனவே மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சியில் ஸ்டார்லின் பாபு, சேர்மதுரை, முருகேசன், காமராஜ், வேலாயுதம், விஜயகுமார், செல்வகுமார், சுரேஷ் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், அவர்களது குடும்பத்தினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்போடு இணைந்த சங்கமான கோவை மாவட்டத்தில் ஒத்தகால் மண்டப சங்கத்தினுடைய குடும்ப விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு தீர்மானங்கள் எடுத்திருக்கிறோம். சாமானிய வணிகர்களை பாதுகாப்பதற்கு மத்திய மாநில அரசுகள் சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதோடு ஆன்லைன் வர்த்தகம், கார்ப்பரேட் கம்பெனிகள் கடுமையாக எங்கள் நெருக்கடியை தள்ளி கொண்டிருக்கிறது. இருந்து எங்களுடைய வாழ்வுரிமையை காப்பதற்கு, வாழ்வாதாரத்தை காப்பதற்கு தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு பல்வேறு போராட்ட யூகங்களை எடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கிராமங்கள் முதல் நகரம் வரை அனைத்து கிளை சங்கங்களை இணைத்து இது போன்ற விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று ஒத்தகால் மண்டபத்தில் நடைபெற்ற குடும்ப விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அதற்கு தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆ தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ச- சாமானிய வணிகர்கள் பாதுகாப்பதற்கு பல்வேறு சட்ட விதிகளை எடுத்துருவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். விரைவில் சந்தித்து முறையிட இருக்கிறோம். அது கட்டாயமாக நடக்கும் என்று நம்பிக்கை இருக்கிறது. gst வரி குறைப்பு குறைந்திருக்கிறது. இது பொதுமக்களுக்கு விலைவாசி குறைந்திருக்கிறது. சட்ட விதிகளை மாற்ற வேண்டும் என்பதற்காக வருகின்ற பதினோராம் தேதி மாண்புமிகு மத்திய அமைச்சர் அவர்களை கோவையிலே அழைத்து ஒரு க- ஒரு கலந்துரையாடல், ஜிஎஸ்டியிலே பல்வேறு சட்ட விதிகளை களைய வேண்டும் என்ற கலந்துரையாடல், அதே போன்று அவர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சியை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு நடத்துகிறது. அதன் பிறகு ஜிஎஸ்டியில் இன்னும் பல்வேறு திருத்தங்கள் வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.